பொம்மை பொம்மை தான் தைய தையனுக்கு தினக்கு தினக்கு தினு பஜன்கரே திமித்திரட திமித்திரட தித்தி தள திமிக்கிட்ட தகிர்த தகிர்த தள தவோடுதாம்.
நீங்க அடிக்கடி கேட்கிற பாட்டு, உங்கள வந்து எவ்ளோ ஒரு டென்ஷனா இருந்தாலும் சரி, இல்ல ஏதோ ஒண்ணு மனசுல ஓடிட்டே இருக்கு, ஒரு நிலையா இல்ல அப்படின்னா எந்த பாட்டு கேட்டா, இல்ல எந்த மாதிரியான பாடல்கள் கேட்டா வந்து ஓகே நிதானமாகறதா இருக்கட்டும், இல்ல உங்கள சாந்தப்படுத்துற பாட்டு என்ன மாதிரியான பாட்டு, இல்ல எந்த பாட்டு?
நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச இளையராஜா அவர்களோட பாடல்கள் தான்.
ம்.
சில பாடல்கள்லாம் கேட்கும்போது அப்படியே கண்ணில் அப்படியே தர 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 தரையா கொட்டும், வேற ஒண்ணுமே அந்த எக்ஸ்பிரஷனே இருக்காது.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பாடல், ஜானகியம்மா அவர்கள் பாடிய ஒரு பாடல்.
பூவும் மலர்ந்தாடும் நாளும் மணம் வீசும் வாழ்வை பார்க்கிறோம், பொம்மலாட்டம் ஆடலாம் போரும் செய்து பார்க்கலாம் என்றும் வாழ்விலே. மந்திர புன்னகையோ மஞ்சள் நிலவோ கண்ணே கண்ணே.
இது one of my favourite songs. என்னோட பிளேலிஸ்ட்ல எப்பவுமே இந்த சாங் இருக்கும். இன்னொரு ஒரு சாங் வந்து
என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல் உன் பேச்சு நாளும் செந்தேன் குழல், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா.
அப்படியே கேட்க கேட்க அப்படியே ஒரு மாதிரி, அதாவது பாடல் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சாங்கோட பிஜிஎம், இந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை வந்து, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு மியூசிக்கும் ஒரு ஒரு கதை சொல்லும். உண்மையா மந்திர புன்னகையா எந்த சாங்னு நம்ம விவரிச்சு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என் வானிலைன்னு ஒரு பாடல் இருக்கு, ஒரு இனிய மனதுன்னு ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடல்களோட பேக்ரவுண்ட் மியூசிக்கே 1000 கதைகள் சொல்லும். நம்ம ரொம்ப மனசு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கும்போது வெறும் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் போட்டு கேட்டாலுமே நமக்கு அப்படியே ஏதோ ஒரு உலகத்துக்கு
நம்ம ஏதோ மனசுல நினைக்கிறத வெளியில கொண்டு வந்த மாதிரி இருக்கும் சில மியூசிக்ஸ்.
அந்த மாதிரி ஒரு, ஏன்னா நீங்களும் அதை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா மேம்.
இன்னும் வந்து அவரோட ரீ ரெக்கார்டிங் ஸ்கோர்ஸ் எல்லாம், ரீ ரெக்கார்டிங் ஸ்கோர்ஸ்ன்னு தனியாவே வந்து எங்க வீட்டில் எல்லாருமே பயங்கரமான வெறியர்கள்.
ம். ஓகே.
ஆக்சுவலி என்னோட பிரதர் இன் லாஸும் இதே இசைத்துறையில தான் இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் கீபோர்ட் பிளேயர்னு சொன்னேன் இல்லையா, ஒரு பிரதர் இன் லா வந்து வாசுதேவன், அவர் வந்து தப்லிஸ்ட், இன்னொருத்தர் விஜயகுமார் வந்து ட்ரம்மர் அவர். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு படத்தோட ரீ ரெக்கார்டிங்கை மட்டும் தனியா கட் பண்ணி அதை தனியா போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஓ!
அதுவே 1000 கதை. ஒரு பிரபலம் கூட ஒரு பெரிய மேடையில வந்து சொன்னார், இந்த மாதிரி அவரோட ரீ ரெக்கார்டிங் மியூசிக்கை வச்சு நம்ம ஆயிரக்கணக்கான பாடல்களை நம்ம கம்போஸ் பண்ண, ஐ மீன் அதை வந்து அந்த படிப்பினையை வச்சுட்டு நம்மளால கம்போஸ் பண்ண முடியும்.
ம், ம், ம்.
ஏன்னா அவ்வளவு கதை சொல்லும். அதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு அருகதை இருக்கான்றது எனக்கு தெரியல. திருப்பி திருப்பி நான் அதை தான் சொல்றேன்.
திரும்பவும் மேம் ஒரு ரசிகரா நம்ம சொல்றல சொல்லலாம் மேம்.
கரெக்ட், உண்மையான ஒரு விஷயம்.
எப்படி நம்ம பார்த்தோம்.
ரசிகரா வந்து கண்டிப்பா நான் சொல்லியா என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அப்படின்ற ஒரு அந்த ரீ ரெக்கார்டிங் மியூசிக்லாம் ஆஹா நம்மள வந்து அப்படியே வேற உலகத்துக்கு உண்மையாவே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டா ஏதாவது ரொம்ப ஏதாவது கவலைகள் ஏதாவது நம்மளுக்கு மனசுல இருந்தாலும் அதெல்லாம் கேட்டோம்னா அப்படியே நம்ம மனசு அந்த இருக்கிறது வந்து வெளியே வந்துடும்.
ம், ம், ம்.
நீங்க சொல்ற மாதிரி நமக்கு மனசுக்குள்ள என்ன இருக்கோ அது வெளியே வந்துரும், அவ்வளவுதான். அதோட அதோட நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகி நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம்.
ஓகே.
அந்த மாதிரி நான் ரொம்ப வியந்து கேட்ட இன்னொரு ஒரு பாடல், இன்னும் பாடல்னு சொல்ல முடியாது, பாடல்கள் ஒரு வியந்து பார்த்த ஒரு பாடகி அப்படின்னா ஸ்வர்ணலதா அம்மாவை சொல்லணும்.
ம். ம்.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும். நாடு எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மெய் சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு ஏங்கினேன் நான். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற, எதுவோ மோகம்.
அதாவது இந்த குரல்ல மட்டும் நிறைய பேரால வந்து அதை ரீக்ரியேட் பண்ண முடியாது. சில பேர் இது மாதிரி நீங்க பாடினது வந்து அவங்களோட குரல் மாதிரியே இருந்துச்சே அப்படின்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தனித்துவமான ஒரு குரல் இது.
கண்டிப்பா. குறிப்பா இந்த பாட்டுல வந்து அந்த குரலா இல்லன்னா மியூசிக்கா அப்படின்ற 2 அப்படியே போட்டி போட்டு நம்மள வந்து சிலிர்க்க வைக்கிற மாரி இருக்கும்.
சொல்லவே முடியாது. உண்மையான ஒரு விஷயம்.
கண்டிப்பா. கேட்டா அப்படியே உருகி போயிடுறது தான். கண்டிப்பா அப்படிதான். நம்ம இளையராஜா சார் பத்தி நம்ம அப்படியே பேச தொடங்கிட்டோம். கிருத்திகாவோட உலகத்துல எங்கெல்லாம் இளையராஜா வந்து அடங்கியிருக்கு?
எங்க இல்லைன்னு கேட்டீங்கன்னா வேணா நான் யோசிச்சு சொல்ல முடியும்.
<laughs> ஆ.
ஸோ எல்லா இடத்துலயுமே அவர் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நடுவில் கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு கொஞ்சம் இதுவான நடந்துட்டு இருந்தது இல்லையா? ஸோ அவர் வந்து இந்த மாதிரி ராயல்டி கேட்கறாங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் முடிவு பண்ணாங்க, அவரோட பாடல்களே நம்ம வந்து நிகழ்ச்சிகள்ல பாட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம். வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே சுத்தமா கிடையாது. ஒரு நிகழ்ச்சி முழுமை பெறணும்னா அதுல வந்து அவரோட பாடல்களோட இல்லாம நம்மளால அந்த நிகழ்ச்சியை வந்து நிறைவு செய்யவே முடியாது. என்னதான் அதாவது இளையராஜா அவர்கள், இளையராஜா அப்படின்னாலும் அது ஒரு எமோஷன் தான். அது நம்ம நம்ம மனசுக்குள்ள நம்ம வாழ்க்கைக்குள்ளேயே வந்து அவரு நம்ம ஒரு ஒருத்தர் வீட்லயும் அவர் ஒரு வந்து நம்மளோட அப்பாவா அண்ணனா நம்ம கூட அவர் வந்து வாழ்ந்துகிட்டே இருக்காரு. எந்த ஒரு சுச்சுவேஷனுக்குமே அவரோட சாங் இல்லாம நம்மளால முழுமை பெறவே பெறாது. ஒரு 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 நிகழ்ச்சி நிறைவு செய்யறோம்னா 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க பாடித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. கல்யாண வீட்டுல ஒரு கல்யாண பாட்டு பாடுங்கன்னா மணமாலையும் மஞ்சளும் சூடி அந்த பாட்டு பாடித்தான் ஆகணும். சோ ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு வந்துட்டா இளையராஜா அவர்கள் இல்லாத பாடல்கள் அப்படின்றது கிடையவே கிடையாது. நம்மளோட வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் இளையராஜா அவர்கள் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. ஸ்கூல்ல சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அப்படி பாடிட்டு இருக்கும்போது இந்த அப்ப வந்து ஒரு பாட்டு பாடுங்க, நம்ம இன்டர்வல் டைம்ல எல்லாம் நம்ம வந்து சொல்லுவோம்ல, நீங்க ஒரு சாங். அப்ப இந்த சாங் எனக்கு யார் மியூசிக் டைரக்டர்னு அப்ப தெரியாது. அப்ப என்ன பாட சொல்றாங்க.
வசந்தங்கள் வாழ்த்தும் பொழுது உனது கிளையில் பூவானேன், இலையுதிர் காலம் முழுதும் மகிழ்ந்து உனக்கு வேறானேன், பூவிலே மெத்தைகள் தைப்பேன், கண்ணுக்குள் மங்கையை வைப்பேன், நீ கட்டும் சேலைக்கு நூலாவேனா, ரோஜாவை தாலாட்டும் தென்றல், பொன்மேகம் நம் பந்தல், உன் கூந்தல் என் ஊஞ்சல், உன் வார்த்தை சங்கீதங்கள், ரோஜாவை தாலாட்டும் தென்றல்
இப்படின்னு பாடணும்னு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏய் சூப்பரா இருக்கே இந்த சாங், ஏ யாருப்பா மியூசிக் அப்படின்னு போது தான், ஓ இதை பத்தி நம்ம ஆராய்ச்சியே பண்ணலையே, பாட்டு மட்டும் தான் கேட்டோம், இது யாரும். அப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்ப வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டி எல்லாம் நம்மளுக்கு அப்ப கிடையாதுல்ல. அப்போ வந்து வீட்டுல போய் கேட்கும்போது, ஓ இந்த பாட்டு தெரியாதா இளையராஜா அவர்களோட மியூசிக் அப்படின்னு. ஓ அப்ப இவ்வளவு இளையராஜா அவர்கள் வந்து இவ்வளவு பண்றாங்க. அப்போ புக்ஸ் எல்லாம் வாங்கி அந்த காலத்துல பாட்டு புக்கு கிடைக்கும்.
புக்கு தான். ஆமா.
சோ அந்த மாதிரி பாட்டு புக் வந்து எந்த காலத்து பாட்டு புக்கும் கிடைக்கும்.
ம், ம்.
அப்பெல்லாம் ஒவ்வொரு பாட்டு புக்கும் நிறைய பாட்டு புக்கு நான் வச்சிருப்பேன். இந்த சாங் எனக்கு சித்ராமா அவர்களோட குரல்ல வந்து நம்ம என்னைக்குமே வந்து அவங்களோட குரலுக்கு வந்து பெரிய அடிமை தான் நம்ம எல்லாருமே. அதுல வந்து அவங்களோட குரலுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள், நிறைய பேசப்பட்ட பாடல்கள்னு பார்த்தா நம்ம இளையராஜா அவர்களோட சமயத்துலதான் இல்லையா? சோ இவ்வளவு அருமையான பாடல்கள்லாம் அவங்க பாடின ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச அவங்க ஃபர்ஸ்ட் பாடின பாட்டு அவங்க கூட நிறைய நான் ஸ்டேஜஸ்ல பாடியிருக்கேன். ஒரு ஸ்டேஜ்ல வந்து எஸ்பிபி அங்கிள், சித்ராமா, சிங்கர் சைட்ல வந்து ஆர்கெஸ்ட்ரா சைட்ல வந்து நான் பாடியிருக்கேன். அப்ப அவங்க ரெண்டு பேரும் அப்படியே வேன்னு பாத்துட்டு இருப்போம். என்னடா இவ்ளோ, அதாவது பொதுவாவே இவங்கெல்லாம் பாடும் போதே நம்ம சிடிஸ்ல எப்படி கேட்டோமோ அந்த சாங் நம்ம எப்படி கேட்டோமோ அதே எஃபெக்ட் வந்து ஸ்டேஜஸ்ல இருக்கும்.
ஆமா.
அது வந்து நான் பார்த்து வியந்து போயிருக்கேன். சித்ராம்மா எப்படின்னா நல்லா நல்லா பேசுவாங்க எங்க கிட்ட எல்லாம், ரொம்ப நல்லா ஸ்டேஜ்ல அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் மாதிரி பயப்படுவாங்க உண்மையாவே.
ஆமா, நிறைய இதுல எஸ்பிபி சாரும் அவங்கள வந்து கலாய்ச்சிருப்பாங்க, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க வம்பிழுக்கிறது.
நான் பார்த்தே இருக்கோம்.
ஓ.
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் த்ரோட் ஒரு மாதிரி, ஐயோ என்னப்பா எப்படி இன்னைக்கு எப்படி பாட போறேன்னு நாங்கெல்லாம் அவங்க பாடி முடிச்சுட்டு வந்து நீங்களா அம்மா சொன்னீங்க, நீங்களா இப்படி சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது ஏற்படும் எங்களுக்கெல்லாம்.
இதுக்கு ம், ம்.
சில காலமாய் நானும் சிறை வாழ்கிறேன், உன்னை பார்த்ததால் தானே உயிர் வாழ்கிறேன், தூக்கம் விழிக்கிறேன், பூக்கள் வளர்க்கிறேன், சில பூக்கள் தானே மலர்கின்றது, பல பூக்கள் ஏனோ உதிர்கின்றது, பதில் என்ன கூறு, பூவும் நானும் வேறு, ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன்.
உருகி பாடுற ஒரு பாட்டு இது. கேட்கும்போது அப்படியே உருக்கிடும், அப்படியே மெல்ட் ஆக்கிடும் ஃபுல்லாவே.
வாய்ப்பே இல்லை இந்த பாடல்லாம். இளையராஜா அவர்களோட தாய் பற்றின பாடல்கள் அவரே பாடியிருப்பாரு. பொண்ண போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, அந்த சாங்லாம் அது கேட்கும் போதே வந்து அப்படியே கண் கலங்குற மாதிரி ஒரு இது இருக்கும் நமக்கு. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அந்த பாடல்கள்லாம். அதே மாதிரி எனக்கு இன்னொரு சாங் வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே மனசே அப்படியே ஒரு மாதிரி உருக்கக்கூடிய ஒரு பாடல் வந்து
உண்மை சொல்ல யாரும் இல்லை, நீயும் இனி நானும் ஒரு ஜீவன் தானடா, சோலை கிளி போலே என் தோளில் ஆடடா, இது பேசா ஓவியம், இதில் சோகம் ஆயிரம். சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு, தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெத்த தாயாரு.
இன்டர்வியூஸ்ல ஒரு ஒரு பாட்டு பாடி முடிஞ்ச பிறகும் சூப்பரா இருந்துச்சுல்ல மேம் இந்த பாட்டு, இந்த பாட்டு எவ்வளவு அழகா மியூசிக் போட்டிருக்காங்கன்னு சொல்ல தோணும். ஆனா இந்த பாட்டு கேட்டா யாருக்குமே எதுவும் சொல்ல தோணாது. அப்படியே ஒரு அமைதி தான்.
சைலன்ஸ், சைலன்ஸ் தான்.
ஒரு அமைதி முடிஞ்ச பிறகு. <laughs>
அவரோட மியூசிக்கு முன்னாடில இருந்தே நிறைய பேர் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாரும், இவர் சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை கையாண்ட விதமே வந்து வேற விதமா இருக்கும். அது
கண்டிப்பா.
இதுல பேஸ் கிட்டார்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா கையாண்டிருப்பாரு ஒவ்வொரு பாட்டுலயுமே.
மனசு தடுமாறும், அத நினைச்சா நேரம் மாறும், மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தட போடும், நித்தோ நித்தோ உன் நினைப்பு நெஞ்சுக்குழி காயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும், பொத்தி வச்சா அன்பு இல்ல, சொல்லி போட்டா வம்பு இல்ல, சொல்லத்தானே தெம்பு இல்ல, இந்த துன்பம் யாரால.
இந்த பாட்டுல ஒரு பதில் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே வரும் அந்த பேஸ் கிட்டார் கூடவே. அது வந்து நம்ம அந்த ஹெட்ஃபோன்ஸ் போட்டு அந்த பாடலை கேட்கும் போது நம்மளை வந்து நம்ம மனசை வந்து என்னவோ செய்யும். அது என்னன்னு, அதாவது வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவம் இல்லா ஒரு உருண்டை, அந்த மாதிரிதான் அந்த ஒரு நிகழ்வை வந்து நம்ம அனுபவிக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். அதே மாதிரி இந்த சாங் வந்து ஒரு மாதிரி ஜாலியான சாங். இன்னொரு ஒரு இந்த இது வந்து ஒரு சாஃப்டான சாங்ல இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு ஜாலியான ஒரு சாங் ஒண்ணு ஜானகி அம்மா அவர்கள் பாடி ஒரு பாடல்.
பாவை கண்டாலே நிலவு நெளியாதோ, அழகி பார்த்தாலே ஹோ அருவி நிமிராதோ, வண்டு வந்து உடைக்காத பூவும் நீயே, ஓ யாரும் வந்து நடக்காத சாலை நீயே, ஓ உள்ளங்கையில் சொர்க்கம் வந்து உறங்க கண்டாளே, இது ஒரு நிலா காலம் இரவுகள் கனா காணும்.
அந்த மாதிரி நிறைய பாடல்கள் சில பேர் பாடினது. அதுல வந்து நான் ரொம்ப பிரமிப்படைஞ்ச பாடல்ல வந்து இந்த சாங் இதை பாடினது வந்து சைலஜா அம்மா அவர்கள். அவங்களும் நிறைய சாங்ஸ் இளையராஜா அவர்களுக்கு நிறைய பாடல் பாடியிருக்காங்க. அதுல வந்து இந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, பூத்தது வாடது நீ வரத்தான், ராசாவே உன்ன நான் எண்ணித்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான், ஏ பூ வச்ச பொட்டும் வச்ச வாழத்தான், நான் பூவோடு நார போல சேரத்தான். ராசாவே ராசாவே ராசாவே.
இந்த மாதிரியான பாடல்கள் இருக்கா? அது இந்த பேஸ் கிட்டார் பேஸ் பண்ணி நீங்க சொல்றது இருக்குல்ல.
எல்லா பாடல்களையுமே இருக்கும்பா.
இல்
அதாவது பேஸ் கிட்டாரோட பங்களிப்பு வந்து அவரோட பாடல்கள் நம்ம ஆரம்பத்துல இருந்தே எடுத்தோம்னா, மச்சான பாத்தீங்களா அதுல இருந்தே உண்டு.
ம். ம், ம், ம்.
சில பாடல்கள் வந்து ரொம்ப பிரத்யேகமா இருக்கும். நம்ம ஹெட்ஃபோன்ஸ் போட்டு அந்த சாங்கை கேட்கும் போது அந்த பேஸ் கிட்டார் நமக்கு ஏதோ ஒண்ணு உணர்த்துற மாதிரியே ஒரு ஃபீல் நமக்குள்ள வந்துகிட்டு இருக்கும். வேற ஒரு உலகத்துக்கு நம்ம வந்து டிராவல் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன்.
சோ அது ஒரு புதுசா இருக்கு மேம். நீங்க அத நோட் பண்ணி நெறைய பேர் அத நோட் பண்ணி இருப்பாங்களான்னு தெரியல. நீங்க சொல்லும்போது அது ஓகே இந்த பாடல்கள்லாம் நம்ம திரும்ப கேட்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கே இப்போ ஒரு ஒரு லிஸ்ட் குடுத்துருக்கீங்க. இதுக்கப்புறம் நான் ஷூட் முடிஞ்ச பிறகு அதெல்லாம் கேட்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கேட்கணும். நிறைய மெலடி சாங்ஸ்ல வந்து அந்த பேஸ் கிட்டாரோட பங்களிப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த ஒரு பூங்காவனம்
ஒரு பூங்காவனம் புதுவனம்
இதெல்லாம் கேட்டா இது மாதிரிலாம் மியூசிக் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வியந்திருக்கேன் நான் உண்மையாவே.
நேற்று நீர் விட்டது இன்று வேர் விட்டது, நெஞ்சில் அம்மாடியோ நூறு பூ பூத்தது, சின்னஞ்சிறு பருவம் இன்னும் கொதிப்பதோ, சொல்லி சொல்லி பொழுதே இன்னும் கழிப்பதோ, தொடு தொடு தொடாமல் நிலாவின் மேனி நாளெல்லாம் தேய்ந்ததோ, ரோஜா பூ ஆடி வந்தது, ராஜாவை தேடி வந்தது.
இந்த சாங் வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும்.
ம், ம்.
மியூசிக் லாங்குவேஜ்ல அப்படி சொன்னா சின்னஞ்சிறு பருவம் ஒரு ஆக்டேவ்ல இருந்து அப்படியே ஒரு ஆக்டேவ்ல, இதெல்லாம் யாரால யோசிக்க முடியும், யாரால யோசிக்க முடியும் அப்படின்னு யோசிச்சா நமக்கே பிரமிப்பா இருக்கும், எப்படி இதெல்லாம் பண்ண முடிஞ்சது.
ம். Okay, okay.
இந்த மாதிரி நான் ரொம்ப ரொம்ப வியந்து பார்த்த இன்னொரு ஒரு பாடல் வந்து
பாட நிலாவே தேன் கவிதை பூமலர உன் பாடலை நான் தேடினேன் கேட்காமலே நான் பாடினேன் பாட நிலாவே.
மியூசிக்கலி இந்த பாடல் வந்து அப்படியே எதெல்லாம் எதெல்லாம் தொட முடியுமா, இந்த இடத்துல தொட முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது முடியும் இதுதான் அப்படின்ற மாதிரி இந்த வச்சுக்கோ அப்படின்னு நமக்கு அப்படியே கொடுத்த மாதிரி உண்டான.
<laughs> ஈஸியா அப்படியே குடுத்துட்டு போன மாதிரி ஒண்ணு.
ஆமா, இந்த இது முடியும் இது.
வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சொல்ல சொல்ல சொல்லிட்டே இருக்கலாம். இன்னும் நிறைய பாடல்கள் அந்த மாதிரி அவரோட, அதாவது வியந்து அவரோட இசையை கேட்டு வந்து அதை ரசிச்சிருக்கோம், அதை பயிற்சி பண்ணிருக்கோம். அந்த உணர்ந்து அவர் என்ன செஞ்சாரோ அதை உணர்ந்து நம்ம பாடும்போது கண்டிப்பா அந்த அவுட்புட் வந்து சூப்பரா வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம்.
உண்மையாவே நல்லா வரும்.
<laughs>